வணக்கம். நீங்க முருக பக்தரா? அப்போ இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. முருகர் வந்து உங்களுக்கு மட்டும் இல்ல, எனக்கும் ஒரு அதிசயத்த நடத்தியிருக்காரு. அது என்னங்கிறத எனக்கு சொல்லணும்னு ஒரு ஆசை. அது மட்டும் இல்ல, எனக்கு நடந்தது அது சின்ன விஷயம் தான். பட் அது எனக்கு வந்து முருகரே காட்சி குடுத்ததா நான் நெனைக்கிறேன். அதனால தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசை. நீங்க முருக பக்தரா இருந்தீங்க அப்படின்னா, ஃபுல்லா இந்த வீடியோ பாருங்க. இது வந்து நான் போன செவ்வாய்க்கிழமை நான் முருகருக்கு அ சாயங்காலம் ஆறு மணிக்கு விளக்கேத்துனதுங்க. அப்ப எடுத்த வீடியோ நான் பட் போட முடியாத, நான் நான் பூஜை பண்ணத என்னால. நான் வந்து சிம்பிளா தாங்க பூஜை பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சது, என்னால முடிஞ்சது எங்க அப்பன் முருகனுக்கு நான் இந்த விளக்கேத்தி பண்ணுவேன். பட் இந்த வாரம் என்னால முடியல, விளக்கேத்த முடியல. ஆனா எனக்கு வந்து முருகர் இதுல இருக்கிறத நீங்க பாருங்க. இன்னைக்கு சாயங்காலம் ஒரு அஞ்சரை மணி இருக்கும். எங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல இருக்க இந்த ஒரு போஸ்ட் லைட்ல நின்னுட்டு மயில் வந்து கத்திக்கிட்டே இருக்குங்க. உடனே எங்க மயில் கத்துது அப்படின்னா, எங்க ஏரியா ஃபுல்லா மயில் அதிகமா உண்டு. கத்திக்கிட்டே தான் இருக்கும். பட் இது வந்து செவ்வாய்க்கிழமை எனக்கு இந்த தடவ தான் என்னால விளக்கு போட முடியாம ஆயிருச்சு. ஆனா முருகர் வந்து எனக்கு எனக்கே கா எனக்கு முருகர் வந்து காட்சி கொடுத்ததா மட்டும் தாங்க இது எனக்கு தோணுச்சு. ஆனா என்னால ரொம்ப நேரம் எ எடுக்க முடியல. நான் வீடியோ எடுக்க ஆரம்பிக்கவும் அது பறந்துருச்சு. நான் எங்க வீட்டு வாசல்ல உடனே ஓடி போய் இந்த சத்தம் கேட்கவும் எட்டி பார்த்தேன். கரெக்ட்டா எங்க வீட்டுக்கு எய்த்தாப்புல நின்னுச்சு அப்படின்னோட உடனே வீடியோ எடுத்தேன். உங்க கூட ஷேர் பண்ணணும்னு ஆசை. அதனால தாங்க இந்த வீடியோ எடுத்து உங்ககிட்ட காமிக்கிறேன். எல்லாருமே செவ்வாய்க்கிழமை ஆனா முருகருக்கு வெத்தலை தீபம் ஏத்துறது, ஆறு வெத்தலைய வச்சுட்டு நடுவுல முருகரை வச்சுட்டு ஏத்துறது, ஆறு விளக்கு போடுறது, இந்த மாதிரிலாம் பண்றாங்க. ஆனா எனக்கு முருகரை ரொம்ப பிடிக்கும். ஆனா நான் இப்ப கொஞ்சம் மாசமா தான் முருகர்கிட்ட அடிக்ட் ஆனேன். ஆனா அவர்கிட்ட அடிக்ட் ஆனதுக்கப்புறம் நான் ஏதாவது ஃபீல் பண்ணேன் அப்படின்னா, நம்ம அம்மா அப்பா கூட வந்து நான் இருக்கேன், நீ ஏன் அழுத அழுத அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட சொல்லுவாங்க தெரியுமா? அந்த மாதிரி நான் பைக்ல போய்கிட்டு இருக்கும்போது ஏதாவது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சண்டையோ, ஏதாவது சம்திங் நான் ஏதாவது ப்ராப்ளத்துல இருந்தேன் அப்படின்னா, கண்டிப்பா நான் பைக்ல போய்கிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு காரோ, ஆட்டோலயோ யாம் இருக்க பயமேன்னு காட்டும். அல்லது வேல் ஸ்டிக்கர் காட்டும். அல்லது வேலுண்டு வினை இல்லை அப்படிங்கிற மாதிரி காட்டும். எனக்கு முருகரே இதை வந்து நான் கஷ்டப்படுற நேரம் எனக்கு இதை சொல்றாரு அப்படிங்கிறது தான் எனக்கு தோணும். எங்க அப்பன் முருகனுக்கு வந்து நான் ரொம்ப பெரிய லெவல்ல பண்ணணும் அப்படின்னு இல்லை. எங்க அப்பாவுக்கு நான் என்ன பண்ணுவோம் அதை பண்ணுவேன், அவ்வளோதான். எங்க வீட்ல என்ன இருக்கோ அதை அவர் என் வீட்ல உள்ள ஆளு அப்படின்னு நினச்சிட்டு நான் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு பெரிய லெவல்ல வெத்தலை தீபம் போடுறது இதெல்லாம் எனக்கு அந்த அளவுக்கு தோணலை. இன்னைக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, முருகருக்கு விளக்கு போட முடியாத சூழ்நிலை என்னால். அதனால் என்ன நடந்துச்சு அதிசயம் அப்படின்னா, நீங்கள் முருக பக்தராக இருந்தீங்க அப்படின்னா நான் மேலும் முருகரை பற்றி நிறைய தகவல் உங்களுக்கு கொடுக்கறதா இருக்கேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.